வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு ம், ரொம்ப ஆச்சரியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, சொல்லுங்க. எதை பத்தி?
ஒற்றாடல். அதாவது இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தகவல் சேகரிப்பு, அதை பகுப்பாய்வு செய்யறது, இதெல்லாம் பத்தி எவ்வளவு முக்கியமா பேசியிருக்காங்க பாருங்க.
ஆமா ஆமா, ஒற்றாடல். இது உண்மையிலே ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
இது வந்து அந்த காலத்து ராஜாக்களுக்கு வேவு பார்க்கறது, அதை பத்தி மட்டும் இல்லாம இன்னைக்கு நாம எப்படி தகவலை பார்க்கறோம், எப்படி முடிவெடுக்கிறோங்கிறதுக்கும் இதுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா. நம்ம நிறைய பேர் ஒற்றாடல்னா உடனே ஸ்பை, வேவு பாக்குறதுன்னு தான் நினைப்போம்.
ஆமா.
ஆனா வள்ளுவர் வந்து அதை தாண்டி தகவலை திறமையா சேகரிக்கிறது, அதோட உண்மைத்தன்மையை உறுதி பண்றது, அப்புறம் அதை வச்சு சரியா முடிவெடுக்கிறது, இதோட முக்கியத்துவத்தை தான் சொல்றாரு.
ஓஹோ, அப்போ இது தனி மனுஷனுக்கும் சரி, ஒரு சமூகத்துக்கும் சரி, இது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயங்கிறீங்க.
ரொம்ப சரி. இது ஒரு அடிப்படை திறமைன்னே சொல்லலாம்.
பொதுவா அரச நீதியில எல்லாம் ஒற்றாடல் பத்தி பேசுவாங்க. ஆனா திருக்குறள்ல இது பொருட்பால்ல அரசியலுக்கு கீழே வர்றது. அதோட முக்கியத்துவத்தை காட்டுதுல்ல.
கரெக்ட். பொருட்பால்ல வருது. ஒரு நாட்டோட கண்கள் மாதிரி இத பாத்திருக்காங்க.
கண்கள் மாதிரியா? அடேங்கப்பா.
ஆமா, அதோட முக்கியத்துவம் பாருங்க. ஒரு குறள் சொல்றேன் கேளுங்க. ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல்.
ம், சொல்லுங்க.
அதாவது ஒரு ஒற்றர் ஒரு செய்தியை கொண்டு வராருன்னா அதை அப்படியே நம்பிடக்கூடாதாம்.
ஓ,
இன்னொரு ஒற்றர் மூலமாகவும் அதே செய்தியை கேட்டு ரெண்டும் ஒன்னா இருக்கான்னு உறுதி செஞ்சுக்கணும்னு சொல்றாரு.
அடேப்பா, அப்போவே இந்த கிராஸ் வெரிஃபிகேஷன், ஃபேக்ட் செக்கிங் இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
அதேதான்.
இன்னைக்கு நமக்கு வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல வர செய்திகளை எல்லாம் இப்படி ஒண்ணுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணணும்னு சொல்ற மாதிரி இருக்குல்ல இது? ஓ, அப்படியா?
கடா உருவோடு கண்ணஞ்சாது யாண்டும் உகா அமை வல்லதே ஒற்று அப்படின்னு.
என்ன அர்த்தம் இதுக்கு? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது பாக்கறதுக்கு பலவிதமான தோற்றங்களை எடுக்க தெரிஞ்சவரா இருக்கணும். யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத மாதிரி, மாறுவேஷ மாதிரி.
ம், ஆமா.
அப்புறம் எதுக்கும் பயப்படாதவளா இருக்கணும். ரொம்ப முக்கியமா எந்த சூழ்நிலையிலையும் தன் ரகசியத்தை இல்ல தன்னை பத்தின உண்மைய வெளிய சொல்லாம காப்பாத்த தெரியணும்.
இது சுவாரஸ்யமா இருக்கே. இங்க ஒற்றருங்கிறத இப்போதைய காலத்துக்கு யோசிச்சா ஒரு நல்ல ரிசர்ச்சர் இல்ல ஒரு ஜேர்னலிஸ்ட், ஏன் ஒரு கம்பெனில முக்கியமான தகவல்களை கையாளுறவங்க கூட இந்த மாதிரி தானே இருக்கணும்.
ஆமா,
சூழலுக்கு ஏத்த மாதிரி மாறணும், உண்மையை சொல்ல பயப்படக்கூடாது, ரகசியமும் காக்கணும்.
மிக சரியா சொன்னீங்க. இந்த திறமைகள், அதாவது நல்லா கூர்ந்து கவனிக்கிறது, தகவலை பல கோணத்துல பாக்குறது, அதோட நம்பகத்தன்மையை செக் பண்றது, உணர்ச்சி வசப்படாம உண்மையை மட்டும் பாக்குறது, இதெல்லாம் இன்னைக்கு உலகத்துல எல்லாருக்கும் எல்லா துறையிலயும் தேவைப்படுது.
நாம இன்னைக்கு சொல்றோமே கிரிட்டிக்கல் திங்கிங்.
அதேதான், விமர்சன சிந்தனை.
வள்ளுவர் அப்பவே இது ஒரு நிர்வாக திறமையா, ஏன் ஒரு தனி மனித திறமையாவே சொல்லியிருக்காரு.
அப்ப இந்த ஒற்றாடல்ங்கிறது ஒரு மாதிரி அறிவு சார்ந்த ஒரு செயல்பாடு இல்லையா? சும்மா கேட்டுட்டு வர்றதில்ல.
நிச்சயமா. கேட்டுட்டு வர்றது மட்டும் இல்ல, அதை நல்லா புரிஞ்சுக்கணும், ஆராயணும், அதனால என்ன ஆகும்னு யோசிச்சு செயல்படணும்.
ஆனா ஒரு சின்ன சந்தேகம். இப்படியே எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட பாக்குறது, எப்ப பார்த்தாலும் ஆராய்ஞ்சிட்டே இருக்கிறது, இது ஒரு மாதிரி மன அழுத்தத்தை கொடுக்காதா? இல்ல ஒரு முடிவுக்கே வர முடியாம போயிடாதா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இதுல வந்து ஒரு சமநிலை முக்கியம். ஒற்றாடல்னா எல்லாரையும் சந்தேகப்படுறது இல்ல.
ம் சரி.
கண்ண மூடிட்டு எதையும் நம்பாம ஒரு தகவல் வந்தா இது உண்மையா இருக்குமான்னு கொஞ்சம் யோசிக்கிறது, ஒரு விழிப்புணர்வோட இருக்கிறது.
ஓ, அப்படியா?
இதோட நோக்கமே தெளிவான தகவலோட முடிவெடுக்கிறது தான். முடிவெடுக்க முடியாம தவிக்க வைக்கிறது இல்ல. இது குழப்பறதுக்கு இல்ல, தெளிவுபடுத்துறதுக்கு.
புரியுது புரியுது. அதாவது குருட்டுத்தனமா நம்பவும் வேணாம், தேவையில்லாம எல்லாரையும் சந்தேகப்படவும் வேணாம். ஒரு நடுநிலையா ஆராய்ந்து பார்க்குற மனப்பான்மை, சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான். மொத்தத்துல சொல்லப்போனா திருக்குறளோட இந்த ஒற்றாடல் அதிகாரம் வந்து கூர்மையா கவனிக்கிறது, தகவலை சரியா புரிஞ்சுக்கிறது, அதோட முக்கியத்துவத்தை உணர்றது, இதெல்லாம் காலத்துக்கும் அழியாத விஷயங்கள்னு நமக்கு காட்டுது.
ஆமா.
இது ஒரு அடிப்படை மனுஷ திறமை, ஏன் ஒரு வாழ்க்கை நெறின்னு கூட சொல்லலாம்.
அருமை. சரி, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒற்றாடல் தத்துவத்தை, அதாவது நல்லா கவனிக்கிறது, சரிபார்க்கிறது, பகுத்து ஆராயறது, உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்ணலாம்?
ம்.
நீங்க செய்திகளை படிக்கிறப்பவோ, இல்ல ஒரு பிரச்சனையை தீர்க்க நினைக்கிறப்பவோ, இல்ல மத்தவங்க கூட பேசும்போதும் இது உங்களுக்கு எப்படி உதவும்? இது வெறும் டிடெக்டிவ் கதைக்கு மட்டும் இல்லல்ல. யோசிச்சு பாருங்க.